யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே ஆக்டிவிட்டிஸ் தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் போட்டிருப்பேன். எந்த பிரச்சனையுமே தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். அதை கண்டு நீங்கள் பயந்து ஓட வேண்டாம், தவறான முடிவுகளுக்கு போக வேண்டாம். உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக வந்து நான் உங்களுக்கு நிறைய டிப்ஸு கொடுத்துருக்கேன். அதை செஞ்சு நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கும் இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். டெஃபினட்டாக வந்து எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பிரச்சனை. இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது இருந்ததுனாக்கா நான் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அத்தனை பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா?
இன்னொன்று வந்து ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன். அதாவது இப்போ வந்து டெய்லி டே டு டே இதுக்கே வந்து நிறைய பேர் இந்த கூலி வேலை செய்கிறவங்க இருப்பாங்க, டெய்லி வேஜஸ் இருக்கும். அப்புறம் சில பேர் வந்து எங்கேயாவது போய் பணம் கேட்ட இடத்துல கிடைக்காம இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது அதாவது உங்களுக்கு அப்பப்போ தேவை இருக்கும் இல்லையா, நமக்கு பண தேவை இருக்கும் இல்லையா, நாளைக்கே இதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும்னு இல்லை இருக்கும், சின்ன சின்ன பண தேவை இருக்கும். அது அப்போவே அது சின்ன சின்ன பண தேவையாக இருந்தால் கூட அது நமக்கு மலை மாதிரி தெரியும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா ஒரு சின்னதாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன், இதை பண்ணி பாருங்கள். அன்னன்னைக்கே வந்து உங்களுக்கு வந்து அந்தந்த பணத்தேவை வந்து பூர்த்தி ஆகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா ஒரு பவுலில் வந்து கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. 2-3 ஆணி இருக்கும் பார்த்தீங்களா, இரும்பு ஆணி, அதை அது உள்ளே போட்டுட்டு வீட்டில் எந்த மூலையில் வேணாலும் வைங்க. எந்த மூலைன்னு திருப்பி எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, எந்த மூலையில் வேணாலும் வைக்கலாம். எந்த மூலையில் வேணாலும் வச்சுட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு கடன் கேட்குறீங்களோ ஏதோ ஒன்றுத்துக்கு போவீங்க இல்லையா, போங்க, போய் கேளுங்க, உங்களுக்கு கிடச்சிடும். கிடைச்ச உடனே 3 நாள் கழிச்சு என்ன பண்ணுங்கன்னா அந்த கருப்பு உளுந்தை எடுத்து பசுமாட்டுக்கோ இல்லைனாக்கா காக்காக்கோ போட்டுட்டு இரும்பு ஆணியை வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுருங்க. திருப்பி பணத்தேவை இருக்கும்போது புதுசாக வச்சுக்கோங்க. நீங்கள் அது என்றைக்கெல்லாம் உங்களுக்கு பணத்தேவை இருந்து அந்த சின்ன பணத்தேவைக்காக போகிறீங்களோ அப்போ இதை பண்ணலாம். பெருசுக்கும் நீங்கள் பண்ணி பார்க்கலாம், இது ஒன்றும் தப்பு இல்லை பண்ணுறதுனால. கருப்பு உளுந்து இருக்கணும், அவ்வளோதான். கருப்பு உளுந்து ஆணி இருக்கணும். ஆணி நீங்கள் பர்மனெண்ட்டாக 2-3 ஆணி வீட்டில் இருந்தால் போதும். கருப்பு உளுந்து மட்டும் நீங்கள் வந்து மாற்றிட்டே இருக்கணும். 3 நாள் கழித்து தான் அதை எடுக்கணும். உங்களுக்கு பணம் கிடச்சிருத்துனா கூட 3 நாள் கழிச்சு தான் நீங்கள் கடன் வாங்க போகிறீங்களோ, லோன் வாங்க போகிறீங்களோ, இல்லை வந்து உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை கேட்க போகிறீங்களோ, எதுவாக இருந்தாலும் உங்கள் பணத்தேவை அப்பப்போ இருக்கிற பணத்தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை உபயோகிச்சுக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து தேவையான ஏதாவது தேவையாக இருந்ததுன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.